அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்றது முருகப்பெருமானுக்காக நம்ம கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான விரதங்களும் எளிமையான விரதங்கள்லையும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க சஷ்டியில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவர்கள் கூட அகப்பையில் குழந்தை தங்கும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த பழமொழியே சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையில் இந்த குழந்தை பேரு தரக்கூடிய முக்கியமான விரதங்களில் இந்த விரதமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க இந்த விரதத்தை பற்றியும் இந்த சஷ்டியை பற்றிய நிறைய தகவல்களும் கார்த்திகை விரதத்தை பற்றியும் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கலாங்க அந்த கஷ்டம்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம சரியான முறையில் கடவுளுடைய வழிபாடும் அதே போல் சரியான முறையில் பரிகாரங்களும் செய்தாலே போதுமானது அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் ஸ்ரீ பராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நாம் என்ன பரிகாரம் செய்யலாம் எதிர்மறை ஆற்றலை எப்படி விரட்டலாம் நமக்கு செல்வ வளம் பெருக்குவதற்கு நம்ம நினைத்த காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கான வழிபாட்டு முறைகள்லாம் எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஜோதிடத்தின் மூலமாகவும் சொல்லக்கூடிய பலன்கள் இருக்குது வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி நீத்த இந்த கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் நீங்களும் முயற்சி செய்து திதிகளில் சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உகந்ததுங்க சஷ்டி விரதம் புராண கதைகள் மூலமாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க குறிப்பிட்டு இந்த சஷ்டியில் நாம் கடைபிடிக்கக்கூடிய விரதமானது திருமணம் குழந்தை பேரு மற்றும் எந்த விதமான தோஷத்தையும் போக்கக்கூடிய வல்லமை பெற்றது அப்படின்னு சொல்லலாங்க இது மட்டும் இல்லாமல் இந்த சஷ்டியானது ஒரு நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான விரதமாகவும் சொல்லப்படுதுங்க ஏன் அப்படின்னா நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு விரதமும் முழுமையாக கடைபிடித்தோ முழுமை அவருடைய பெயரை சொல்லி காலையில் இருந்து மாலை வரை இந்த விரதத்தை நிறைவு செய்தோம் நூறு வருடம் நம்ம கடைபிடித்த பலனை பெற முடியும் ரொம்பவே சிறப்பான சஷ்டியா பார்க்கப்படுது சஷ்டி அப்படிங்கிறது ஆறாவது திதி பலர்புரை சஷ்டி தேய்புரை சஷ்டி அப்படின்னு முருக முருக பக்தர்கள் சஷ்டி திதியில விரதம் இருந்து வணங்குறாங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ரொம்பவே உகந்த நாட்கள்ங்க கார்த்திகை பூசம் விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள் திதிகள்ல சஷ்டி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாங்க விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விதிமுறைகளையே இதற்கும் பொருந்தும் என்றாலும் கூட கந்தனுக்கு உரிய விரதங்கள்ல உப்பு தவிர்க்கப்படுவத முக்கியமாக கருதுறாங்க உப்பில்லா உணவை எடுத்துக்கொண்டு கார்த்திகை விரதமோ அல்லது சஷ்டி விரதமோ இருந்தா சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படுது செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை செவ்வாய் தோஷ தடை கர்ம புத்திர தோஷம் மண் மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனை சகோதரர்களால சங்கடங்கள் குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவங்க மாதந்தோறும் வரக்கூடிய இந்த கிருத்திகை தினத்துல விரதம் இருந்தாங்க அப்படின்னா கந்த வேலை வணங்க அனைத்து கவலைகளும் பிரச்சனைகளும் தொல்லை தொந்தரவுகள் நீங்கி வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் சேரும் அப்படின்னு சொல்லலாம் இதே போல மன தூய்மைகளுக்கும் மன ஒற்றுமைக்கும் வழி செய்யக்கூடிய விரதங்களை கடைபிடிப்பது அனைவருக்கும் மிகவும் நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம் இப்படி இந்த கார்த்திகை மாத விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது என்று கூட சொல்லலாம் சஷ்டி விரதம் அப்படின்னு பார்க்கும்போது சஷ்டி விரதம் நம்ம மேற்கொள்ளும்போது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நிச்சயமாக குழந்தை பேரை கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான விரதமிருந்து வழிபட உகந்த நாட்களில் இந்த சஷ்டி விரதமும் ஒன்று என்று கூட சொல்லலாம் குறிப்பிட்டு மாதந்தோறும் சஷ்டி விரதம் வந்தாலும் கூட ஐப்பசி மாதம் வளர்ப்புறையில் வரக்கூடிய சஷ்டி தினத்தை தான் நாம நாளாக ஆறு நாட்கள் கொண்டாடி மகிழ்கிறோம் இந்த கந்த சஷ்டி திருவிழா ஐப்பசி அமாவாசை அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் கொண்டாடப்படும் அந்த சஷ்டி விழாவை நாம கொண்டாட விட்டுட்டோம் அப்படின்னா கூட பரவாயில்ல மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி தினங்களை நாம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன் இதேபோல் சஷ்டியை நம்ம கடைப்பிடிக்கிறதால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தீய குணங்களான ஆணவம் மாயை கண்மம் காமம் பேராசை செருக்கு மயக்கம் தற்பெருமை ஆகியவற்றை விடுத்து ஆற்றல் தன்வயமுடமை இயற்கை உணர்வு பேரருள் ஆகிய நற்குணங்களை பெறக்கூடிய நோக்கில் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது இந்த விரதம் இருக்கிறதன் மூலமாக நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கி நன்மை சேரும் அப்படின்னு சொல்லலாம் நாம் அடைய நினைக்கக்கூடிய அனைத்து செல்வமும் வந்து சேர உதவுமா சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்து முருகப்பெருமான் வெற்றி வாகை சூடிய தினமாக இந்த சஷ்டி விரதனால் பார்க்கப்படுது எனவே அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும் நாமும் வாழ்க்கையில் அடைய முடியாத வெற்றிகளை கூட சுலபமாக பெறலாம் என்பது ஐதீகம் இதே போல இந்த சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் அதாவது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி அதாவது சஷ்டி திதியில் விரதம் இருப்பது முருகப்பெருமான நினைத்து வழிபட்டோம் அப்படின்னா பிள்ளை பேரு கிடைக்காதவர்களுக்கு கூட அகப்பை என்று சொல்லப்படக்கூடிய கருப்பையில் பிள்ளை பேரு உண்டாகுமா குழந்தை செல்வத்தை வழங்கக்கூடிய மகத்தான விரதங்களில் இந்த அதி முக்கியத்துவம் வாய்ந்தது தான் கந்த சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லலாம் கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வதன் மூலமாக பதினாறு வகையான செல்வங்களையும் பெற முடியுமா குறிப்பிட்டு விரத நேரத்தில் சஷ்டி கவசத்தை தினமும் பாடுவது மிகவும் நல்லதுங்க முருகப்பெருமானுடைய மந்திரங்களை பாராயணம் செய்தோம் அப்படின்னா முருகனுடைய திருவிளையாடல் கதைகளை படித்தோம் என்றாலும் மிக மிக நல்லது கந்த சஷ்டி கவசம் படித்தல் திருப்புகள் படித்தல் மற்றும் இயலாதவர்களுக்கும் முதியோர்களுக்கும் உதவி செய்துடல் உள்ளிட்டவற்றை முருகனிடம் நாம் வழிபட்டோம் அப்படின்னா நாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக நமக்கு மிகவும் நன்மையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் கந்த சஷ்டி ஆகட்டும் அல்லது கிருத்திகை விரதமாகட்டும் எந்த இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு மேற்கொள்ளும் போது மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பலனை நம்மால் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க குறிப்பிட்டு இந்த வழிபாடுகள் நாம் காலம் தொட்டு மேற்கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம் அறுபடை வீடுகளிலும் நாம் இந்த நாளில் ஒரு படை வீட்டிற்கு சென்று வழிபட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை செஞ்சால் நிச்சயமா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி அறுபடை வீடுகளுக்கும் எல்லோராலையும் போக முடியாது அந்த வகையில நாம நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகனுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா போதும் அதுவே மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க குறிப்பிட்டு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகை விரதத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பாக சொல்லப்படுகிறது என்று பார்க்கலாம் கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களைக் கொண்டு அதிகளவில் மழை பெய்யக்கூடிய கார்காலம் காந்தல் பூக்கள் அதிகமாக மலரும் மாதம் அதனால இந்த மாதம் கார்த்திகை என்று பெயர் பெற்றதாம் கார்த்திகை மாதத்துல சிவலிங்கத்தை நெய்யால அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பம் மகிழ்ச்சி பெறும் ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் இந்த மாதத்துல சேர்க்கை உடல் சேர்க்கை கர்ப்பதானம் ஆகியவற்றுல பிரச்சனைகள் வராது எனவே கார்த்திகை மாத திருமண மாதம் என்று கூட சாஸ்திரங்கள் மூலமா சொல்லப்படுது கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவாங்களா விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்தோம் அப்படின்னா தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை கூட அடைய முடியுமா கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துளசி இலைக்கும் ஒவ்வொரு அசுவமேத யாகம் செய்த பலனை அடைவாங்களாம் கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்வோம் அப்படின்னா பிரம்மஹஸ்தி முதலான தோஷங்கள்ல இருந்து விடுபடுவாங்களாம் கார்த்திகை மாதத்துல மது மாமிசம் முதலானவற்றுகளை ஒழித்து நாம விரதம் மேற்கொண்டோம் அப்படின்னா சகல பாவங்களில் இருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவாங்களாம் கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிட்டோம் அப்படின்னா புழு பூச்சிகளாகிய பிறவி எடுத்த எடுக்கிறது கூட த தடுக்கப்படுமா என்ன நண்பர்களே இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த கார்த்திகை மற்றும் சஷ்டி விரதத்தை பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் இந்த முருகப்பெருமானுடைய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவே கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதுபோல் நம்மளுடைய சேனலில் ஆன்மீக தகவல்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏராளமான கண்டென்ட் நம்ம சேனல்லேயே இருக்குது உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க கண்டிப்பாக அதற்கான பதில்கள் சொல்லப்படும் அதுபோல் உங்களுக்கு எந்த தெய்வத்தை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றியும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காமல் தெரிவிங்க நன்றி விவோஸ்